ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் காரமடை அரங்கநாதர் திருக்கோயிலோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தேரோட்டம் எந்த டேட்டில் நடைபெறுகிறது என்னென்ன ஃபங்க்ஷன் வந்து எந்த டேட்டில் நடக்குது சொல்லி பார்க்கலாங்க இந்த விட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல் இன்விடேஷனும் நம்ம இந்த வீடியோவில் இருக்குதுங்க இந்த விட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எந்த டேட்டில் தேர் இழுக்கிறாங்க எந்த டேட்டில் பார் வேட்டேன் அது மாதிரி ஃபுல்லாகவே தெளிவாக பார்க்கலாங்க நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடையாக வரீங்கன்னா நம்ம சேனலை மோடிட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாதுங்க ஒரு பெல் சரி வாங்க அரங்கநாதர் சுவாமி திருக்கோயில் மாசி மக திருத்தேர் பெருந்திருவிழாங்க பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபங்க்ஷன் நடைபெறுதுங்க இந்த வருஷத்தோட கொடியேற்றம் வந்து நம்மளுக்கு மாசி ஆறாம் தேதி அதாவது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்னே காலுக்கு கொடியாட்டம் நடைபெற உள்ளதுங்க அடுத்தது பெட்டத்தம்மன் அழைப்பு வந்து மாசி பத்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டில் வந்து நம்மளுக்கு பெட்டத்தமன் அழைப்பு இருக்குது இது போல் அடுத்தது மாசி பன்னெண்டாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலு அந்த சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திரு தேர் வடம் பிடிக்கிறாங்க அதை தேர் இழுக்கிறாங்க அடுத்தது அதுக்கு அடுத்த நாள் அதாவது இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணிக்கு பார் வேட்டை பார்வேட்டேன்னு சொல்லுவாங்க அதுங்க இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு டேட் நடைபெறுதுங்க அதற்கான ஃபுல் இன்விடேஷன் இதுதாங்க நீ நான் ஒவ்வொன்று சொல்கிறதுக்கு டைம் அதிகமாகிட்டே வருது நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்களே படிச்சிக்கோங்க ஏன்னா அது வந்து மூணு நிமிஷம் கூட போட வாய்ப்பு இருக்குது ஆனால் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல உங்களுக்கு புரியவும் முடியாது சப்போஸ் சொன்னாலும் நாலு நிமிஷம் அந்த மாதிரி வீடியோ லென்த்தாக போயிடு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக அந்த மட்டும் சொல்லிட்டேன் பார்வையட்டையப்போ தேர் எடுக்கிறாங்க இப்போ இல்லை கொடியேட்டை அப்படின்னு சொல்லி மூணு தெளிவாக சொல்லிவிட்டேன் இல்லை இன்னும் இப்போ தெளிவாக இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் இந்த பேஜ் எடுத்துங்க இந்த கோயிலோட தேரோட்டமாக வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு தேரோட்டம்னு சொல்லாங்க தமிழ்நாட்டிலேயே ஒரு புகழ் புகழ்பெற்ற ஒரு தேரோட்டம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே புகழ்பெற்ற தேரோட்டம்னா கண்டிப்பா இது சொல்லாங்க எல்லாரும் வாங்க அரங்கின் அருள் பெருகே ஆமாங்க நல்லா சக்தி வாய்ந்த கடவுள் தாங்க நம்ம கண்டிப்பா வாங்க யார் யார் வருவீன்னு சொல்லுங்க நான் கண்டிப்பாக நானும் வருவேன் நீங்களும் வாங்க சரிங்களா அவ்வளோதாங்க இந்த வீடியோ டவுட்னா கண்டிப்பாக கன்பஸில் கேளுங்க இதே மாதிரி பன்னாரி அம்மன் கோயிலோட குண்டம் வெப்பன் சொல்லி கூட வீடியோ போட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான குண்டம் வெப்பம் சொல்லி கூட வீடியோ போட்டிருக்கு செக் பண்ணி பாருங்கள் நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடையே வரைக்கும் நம்ம சேனலில் மோடிட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க விரட்டி ஆள் கொடுக்க மாதிரிங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்தி பண்ண பை டேக் கேர்